உனக்கு என்ன தைக்கணும்?
உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தேய்ங்க.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ஏண்டா கருவாயா, உன்னெல்லாம் கட்டி போட்டு இருந்தோமே, எப்படா தப்பிச்ச?
என்ன ஜெயிலா கட்டி விட்டுறீங்க தப்பிக்கிறதுக்கு? அதான் ஒரு நாள் ராத்திரி பூரா அலாரம் வச்சு அடிச்சீங்கல்ல. போய் பிள்ளைகளை படிக்க வைங்க, கப்பித்தனமா பேசிக்கிட்டு.
ஏய்,
என்னது பாட்டில்ல என்னது?
பாட்டிலு? ஜூஸ்.
ஜூஸ் யாருக்கு?
உனக்கு.
சொல்லாததெல்லாம் செய்.
அந்த பொண்ணோட அப்பா பேர் என்ன?
சமரசிம்மா ரெட்டி.
சம்சாக்குள்ள ரொட்டியா?
யோ, சமரசிம்மா ரெட்டியா?
சேர்த்து பேசும்போது சைலண்டா இருக்குது, பிரிச்சு பேசினா வயல்.
என்னங்க, இந்தாங்க சோமா சாப்பிடுங்க.
ஏமா இப்பதாம்மா சாப்பிட்டு வந்து உக்காந்துருக்க, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றேன் போ.
நான் ஆசையா உட்காந்து உருட்டி செஞ்சு எடுத்துட்டு வந்து கொடுத்தா சாப்பிட மாட்டீங்க.
தோப்பாரு, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல, இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சுனா எவ்வளவு நேரம்?
இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்றேன், எடுத்துட்டு போமா.
சரி, 5 நிமிஷம் கழிச்சு நான் திரும்ப எடுத்துட்டு வருவேன், சாப்பிட்றீங்க.
ஆஹா, அதை சாப்பிடலன்னா விட மாட்டா போல் இருக்கே. அந்த சோமத்தை சாப்பிட்றதும் ஒன்று தான், நான் சாப்பிட்றதும் ஒன்று தான்டா.
உங்க அப்பா சொன்னாரு, உழைச்சா தாண்டா சோறு கிடைக்கும் அப்படின்னாரு. அப்போ குழம்பு கடைக்கு என்னப்பா பண்ணணும்னு என்ன, நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு சொன்னாரு. இப்படி வேணா நானு அப்புறம் கூட்டு பொருளுக்கு என்னப்பா பண்றதுன்னு கேட்டேன். போன மனுஷன் திரும்பி வந்து 4
வாப்பல நான் கேக்குறேன், வா நான் கேக்குறேன். யோ, என் தங்கச்சி குளிக்கும் போது எட்டி பாத்தியா?
ஆமா.
எது ஆமாவா? என்ன இவ்ளோ தைரியமா சொல்ற? அறிவு இல்ல உனக்கு? வெக்கமான சூடு சொன்னதா இருக்கா? எதுக்கு எட்டி பார்த்த?
ஏய், நீ என்ன சொன்ன என்கிட்ட? என் சோப்பை யாரும் யூஸ் பண்ண கூடாதுன்னு சொன்னீல, அதனால தான் உன் சோப்பை யூஸ் பண்றாளே இல்லையான்னு எட்டி பார்த்தேன்.
ஏ அப்படியா? ஏ சரி சரி சரி, வாங்க வாங்க வாங்க. ஆ okay okay. ஏ பட்டு, ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, சாப்பாடு செஞ்சீங்களா இல்ல கடையில வாங்கிக்கலாமா?
இங்க இருக்குனா கரெக்டா வந்துருவானுங்களே. எதுக்கு வராங்க?
ஏ உன்னை பார்க்கத்தாமா வராங்க.
என்ன பார்க்கவா? என்ன பாக்குறதுக்கு எதுக்கு வரணும்?
ஏ ஏன்னா வரது உன் ஃப்ரெண்ட்ஸ் தானே.
ஐயோ சாரிடி சாரிடி, உங்களை இல்லடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு
ரொம்ப பிடிக்கும்டா.
சொல்லிருப்பாளே.
சொன்னாங்க சொன்னாங்க.
எனக்கு நீதான் வேணும்.
சொல்லிருப்பாளே.
சொன்னாங்க.
ஏன்டா உனக்கு புரியவே மாட்டேங்குது?
சொல்லிருப்பாளே.
இதெல்லாம் நீங்க கேக்குறீங்க?
என்கிட்டயும் சொன்னானுவனே.
லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
பொண்ணை இன்னைக்கே கடத்த போறோம்.
மாட்டிக்கிட்டா பிரிச்சு பேனு பாத்துறாங்கப்பா.
அது எப்படி கடத்துறது நீங்க தானே?
தானா? அப்ப ஒண்ணு செய்யு, 1 லிட்டர் பூச்சி மருந்து வாங்கி என் வாயில ஊத்தி விட்டு போய் சேர்ந்துடுறேன்.
சரி வா ஊத்துறேன்.
ஒரு நிமிஷம், என் முடிவை நான் மாத்திக்கிட்டேன். உன் லவ்வுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
இப்பதான்டா நீ அண்ணன்.
நல்ல மரியாதை.
நல்ல ஆரோக்கியமா 100 வயசு வரைக்கும் வாழணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. இது கேள்வி. வெத்தலை பாக்கு புகையில போடுற பழக்கம் உண்டா? இல்லைங்க. பீடி சிகரெட்? இல்லைங்க. கஞ்சா அடிப்பியா? இல்லைங்களே. கள்ளு சாராயம்? இல்லைங்களே. காந்தி விஸ்கி? இல்லைங்க. பொம்பளை கிம்பளை வாடையே ஆகாதுங்க. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ?
மாமா, என் ஃப்ரெண்டு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செயின் எடுத்திருக்கா.
ஹலோ, டேய், உன் பொண்டாட்டி மாதிரி என் பொண்டாட்டி இல்லடா. என் பொண்டாட்டி அங்கே போகிறேன்னா இங்கே போகிறேன், அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டாடா. ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட பழைய புடவை தாண்டா எடுத்து கட்டிட்டு போவா. எது தங்கமா? டேய், என் பொண்டாட்டியே சொக்க தங்கம்டா, 85 கிலோ தங்கம்டா. டேய், அவெல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணும்டா. நீ என்னம்மா இங்கே நிற்கிற?
இல்லைங்க, உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்கலான்னு.
காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
எங்க அக்காவுடைய அழகுக்கும் கலருக்கும் பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசெண்டான மாப்பிள்ளையெல்லாம் வந்தாங்க. நான் தான் பிடிவாதமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன். இப்ப அணிவிக்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.